நிலையில போகணும். ஆட்கள் போறதுக்கு நிற்கத்தானே வேணும்.
ஆன்சர் இல்லையா அவன்? ஆன்சர் இல்லையா?
சொல்லலையா அவன்?
அதால இல்லை. Move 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 move.
வாங்க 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 வாங்க.
இது குழம்பு தண்ணி பானை அப்புறம் ஒரு கொஞ்சம் வித்தியாசம் தானே.
எமக்கு வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும், எமது வளம் எமக்கு வேண்டும், வேண்டும் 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 வேண்டும்.
அடிக்காத, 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 அடிக்காத. எமது வளம். நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது வளம் எமது வளம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வேண்டும், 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 வேண்டும்.
எமது நிலம்
பதிவு செய். பதிவு செய். பதிவு செய்.
வேண்டும், வேண்டும், மயிலத்தமடு வேண்டும், வேணும், வேணும், மயிலத்தமடு வேணும், வேணும்.
எமது நிலம், எமது நிலம் வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பண்ணையாளரை ஏமாற்றாதே, பண்ணையாளரை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, அடிக்காதே, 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 அடிக்காதே.
மேய்ச்சத்தரை வேண்டும், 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 மேய்ச்சத்தரை வேண்டும்.
மகாபலியே, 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 மகாபலியே.
வேண்டும், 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 வேண்டும்.
மேய்ச்ச தர வேண்டும், மேய்ச்ச தர வேண்டும், மேய்ச்ச தர வேண்டும், மேய்ச்ச தர வேண்டும்.
வேண்டும், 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 தமிழ் வேண்டும், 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 வேண்டும்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. வேண்டும். மகாபலியே, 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 மகாபலியே. வேண்டும், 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 வேண்டும். 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள். அரசே, அனுர அரசே, அனுர அரசே, 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள். வேண்டும், வேண்டும். மேய்ச்சத்தரையை. மேய்ச்சத்தரை, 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 மேய்ச்சத்தரை. 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள். 730 நாள், 730 நாள், 730 நாள், 730 நாள். அனுர அரசே, அனுர அரசே, என்பிபி அரசாங்கமே, என்பிபி அரசாங்கமே, என்பிபி. எமது வளம், எமது வளம். பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே. வெளியேற்று, வெளியேற்று. அனைவருக்கும் வணக்கம். மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் தொடர் போராட்டத்தின் 700
கோரி 2009 6/8 மட்டக்களப்பு மாவட்ட நில அளவை சிரேஷ்ட அத்தியட்சகர் திரு கோ சிவானந்தன் அவர்களூடாக KIKRP SS 2010 100, 101, 102, 104, 152, 153, 154 இலக்கங்களுடைய நில அளவை வரைபடத்தினை அமுல் செய்யும் வண்ணம் அரசாங்க வர்த்தமானி பத்திரிகையில் பிரசுரம் செய்து மேய்ச்சத்தரையாக பிரகடனப்படுத்த. 6/5/2011 மேய்ச்சத்தரை விடயமாக பாராளுமன்றில் கலந்துரையாடப்பட்டு விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பாராளுமன்றத்தில் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் 28,034.34 ஹெக்டேயர் காணியினை வழங்குவதற்கு பாராளுமன்றம் அனுமதி கோரிய போது 15,035 ஹெக்டேயர் வழங்குவதற்கு பாராளுமன்ற அறிக்கையில் காணி அபிவிருத்தி அமைச்சுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதனை செயற்படுத்துவதற்கு ஆவண செய்யுமாறு வேண்டுகின்றோம். கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்கு இலக்க CA vote 36/2021, Batticaloa உயர் நீதிமன்ற வழக்கு இலக்கம் HCP Y 628/20 ஏறார் நீதிவான் நீதிமன்றம் வழக்கிலக்கம் 43/29 2 304 மிஸ் 23 உத்தரவுகளுக்கு ஏற்ப மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களால் 8/10/2023 அன்று கூறப்பட்டு மயிலத்தமடு மற்றும் மாதவனை மேய்ச்சல் நிலங்களில் இருந்து தொடர்ந்து தற்போது நிலை கொண்டுள்ள விவசாயிகளை உடனடியாக வெளியேற்றுதல். மாதுரு ஓயாவின் வலது கரை 1979ஆம் ஆண்டின் திட்டத்தின்படி நீண்ட கால வாழ்வாதாரத்திற்காக மகாவலி வேலை திட்டத்தின் கீழ் இங்கு நகரங்களை நிர்மாணித்து இந்த மேய்ச்சல் நிலங்களுக்கு அருகாமையில் துடிப்பான சூழலை உருவாக்குதல். எங்களது பண்ணையில் உள்ள கால்நடைகளுக்கு காப்புறுதி இந்த பகுதிகளில் கால்நடைகளுக்கு உரிய முறையில் காப்பீடு வழங்குவதை அனுமதித்தல் உறுதிப்படுத்தல். மயிலத்தமடு மாதவனை பகுதியில் நிரந்தரமான கால்நடை வைத்தியர் அலுவலகம் திறக்கப்படுவதுடன் கால்நடை வைத்தியர்களால் நாங்கள் புறக்கணிப்படுவதை நிறுத்துவதுடன் கால்நடை அடிப்படையில் வைத்தியம் தொடர்பான பயிற்சிகளை வழங்குதல் வேண்டும். கால்நடைகளின் தீவனம் அளிக்கப்பட்டமை, தண்ணீர் இன்மை, பாதுகாப்பு இன்மை மற்றும் பல வழிகளில் பண்ணையாளர்களுக்கு இந்த காலகட்டங்களில் 2012 முதல் இன்று வரை ஏற்பட்ட இழப்புகளுக்கு இழப்பீடு வழங்குதல். கால்நடைகளுக்கு இப்பகுதிகளில் சேதமடைந்த தண்ணீர் சேமிப்பு குளங்களை புனரமைப்பு செய்தமைக்கு நன்றி கூறுவதுடன் நிரந்தர புனரமைப்பு செய்து தருமாறும் வேண்டுகின்றோம். மயிலத்தமடு பெரிய மாதவனை பகுதிக்கு செல்லும் போக்குவரத்து பாதைகளை புனரமைப்பு செய்தமைக்கு நன்றி கூறுவதுடன் பாதையில் காணப்படும் மதகுகளை செப்பமிடுமாறு வேண்டுகின்றோம். மற்றும் நிரந்தர குடியிருப்புகளை உருவாக்குவது. வாழ்வாதாரத்துக்கு அமைவாக அப்பகுதியில் பால் பதப்படும் வசதிகள் மற்றும் கால்நடை தீவன தொழிற்சாலைகள் உருவாக்குதல். எமது பகுதிக்கு தேவையான கூட்டு பசலை தயாரிப்பு மையம் ஒன்றை உருவாக்குதல். அத்துமீறிய பயிர் செய்கையாளர்களால் அளிக்கப்பட்ட பிரதேசங்களை புதுப்பிப்பதற்கான வேலை திட்டங்களை உருவாக்குதல். 2011ஆம் ஆண்டில் வன பரிபாலன சபையால் ஒதுக்கீடாக மேய்ச்சல் தரை காணிகளை அப்பயன்பாட்டுக்கு மீளளித்தல். மக்களின் உரிமைகள், நீதிமன்றங்களில் அதிகாரம் மற்றும் அவர்களின் அறிவுறுத்தல்களை மீறி ஜனாதிபதியின் அதிகாரம் ஆகியவற்றை கேள்விக்குள்ளாக்கும் இந்த பிரச்சனைக்கு ஜனநாயக ஆட்சியை உறுதிப்படுத்தும் வகையில் தீர்வு காணுமாறு வேண்டுகொள்கின்றோம். 730 நாள் தொடர் அறவாழி போராட்டத்தின் விளைவால் எங்களுக்கு முன்வைக்கப்பட்ட 15 கோரிக்கைகளில் சில கோரிக்கை நிறைவேறியுள்ளன, பல நிறைவேற்றப்படவில்லை. அவற்றில் நிறைவேற்றப்பட்டுள்ளவை: கால்நடைகளுக்காக இச்சேமிப்பு குளங்களை தற்காலிகமாக புனரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதில் எங்களால் இனங்காணப்பட்ட 5 குளங்களான பாலையடிவட்டை குளம், மண்டு குளம், கூழாவடி குளம், புளியடி குளம், கொட்டிக்குளம் என்பவை மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையால் புனரமைப்பு செய்யப்பட்டுள்ளதுடன் எதிர்காலத்தில் மகாவலி வாய்க்காலிலிருந்து இக்குளங்களுக்கு நீர் வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
அம்புமுனை சந்தியில் இருந்து மயிலத்தமடு பெரிய பாலம் வரைக்கும் சுமார் 15 கிலோமீட்டர் போக்குவரத்து பாதை தற்காலிகமாக புனரமைப்பு செய்து முடிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இவ்வீதியில் உள்ள கல்வெட்டுக்கள் மழைக்காலங்களில் பயன்படுத்தக்கூடிய வகையில் புதுப்பித்து தருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மயிலத்தமடு பகுதிக்கான பால் சேகரிப்பு நிலையம் புனரமைப்பு வேலைகள் முடிவுற்று பண்ணையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மகாவலி பி வலயத்தில் இடதுகரை அலுவலகம் எங்களால் கோரப்பட்ட தமிழ் அதிகாரியும் நியமிக்கப்பட்டு பணிகள் நடைபெறுகின்றது. எமது கோரிக்கைக்கு அமைய மகாவலி அதிகார சபையினர் மேய்ச்சல் தரைக்கான 6000 ஹெக்டேயர் காணி அடையாளப்படுத்தி கல் பதிக்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதனை வர்த்தமானி மூலம் பிரசுரிக்கப்பட்டு கிழக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் மேலே குறிப்பிட்ட இலக்கு.
விடயத்தில் இலங்கை தமிழரசு கட்சி உங்களுக்கு தெரியும், இப்போ இல்லை, 2009ஆம் ஆண்டு தொடக்கம் எந்த அரசாங்கம் வந்து எங்களுடைய கட்சியில் யாரும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தாலும் அதுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறாங்க. அதே போல இந்த ஆதரவாக இருந்தது மட்டுமில்லை, இதை வர்த்தமான.